கண்டேன் கண்டேன்
கண்டேன் கண்டேன் கண்டேன் கண்டேன் காதலை.
ஓ தித்திக்குதே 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 தித்திக்குதே.
மலரு, நீ எதுக்கு இப்படி சிரிச்சுக்கிட்டு இருக்க அவர்கிட்ட? அவருக்கும் உனக்கும் இருக்கிற சம்பந்தம் வெறும் 6 மாசம் தாங்கிறத நீ மறந்துடாத. நீ பாட்டுக்கு என்னென்னமோ பண்ணிக்கிட்டு இருக்க. அவர் பக்கத்துல போய் நிக்கிற, சட்டை காலரை பிடிச்சி இழுக்கிற, என்ன நினைச்சுக்கிட்டு இருக்க? அவரு வேற ஒரு பொண்ணுக்கு சொந்தமானவருங்கிறத நீ அடிக்கடி மறந்துடுற. உன் லிமிட் எதுவோ அதுல நின்னுக்கோ. அவரை யாரோ துப்பாக்கியில சுட்டுட்டாங்கன்னு தெரிஞ்சதும் நீ எப்படி பயந்த? ஆனா அதெல்லாம் அவருக்கு எப்படி தெரிஞ்சது? ஒருவேளை அம்மா சொல்லியிருப்பாங்களோ? ஆனா அது அவருக்கு தெரிஞ்சிருக்க கூடாதுல்ல. அவருக்கு தெரிஞ்சிருச்சு, அதை சொல்லி காட்டி கேலியும் பண்ணிட்டாரு. பாரு, உனக்கு இது தேவையா?
மலர்
வந்துட்டாரு. வாங்க சார், ஊருக்கு போன வேலையெல்லாம் நல்லபடியா முடிஞ்சதா?
இப்பதான் பாக்குற மாதிரி கேக்குறீங்க.
ஆமா, இப்பதான் கேக்குறேன். நீங்க எங்க என்னைய பேச விட்டீங்க? என்னமோ உங்க ரூமுக்குள்ள ஏதோ திருடுறதுக்கு வந்துட்ட மாதிரியே குத்தம் சொன்னீங்க. நானும் போனா போகுதே, கொஞ்சம் தொடச்சு வைப்போமே அப்படின்னு நினைச்சு வந்தேன்.
ஆஹா, சரி, எதுக்காக அவ்வளவு பயந்தீங்க? என்ன யாராவது துப்பாக்கியில சுட்டா உங்களுக்கு என்ன? இல்ல எனக்கு எதுவும் ஆனாதான் உங்களுக்கு என்ன?
ஆமா, எனக்கு என்ன?
அதான் உங்களுக்கு என்ன? அப்புறம் எதுக்கு அவ்வளவு பயந்தீங்க? அழுதீங்களா? அம்மா சொன்னாங்க.
பாத்தீங்களா உங்க அம்மாவை நான் எப்படி நம்ப வச்சிருக்கேன்னு?
எப்படி எப்படி எப்படி?
திடீர்னு வந்து நம்ம ரெண்டு பேரும் கல்யாணம் பண்ணிக்க போறோம்னு சொன்னா அவங்களுக்கு கொஞ்சம் சந்தேகம் இருந்திருக்கும் மனசுக்குள்ள. ஆனா நான் காட்டின பெர்ஃபார்மன்ஸ்ல இவங்க ரெண்டு பேரும் அவ்வளோ சின்சியரா லவ் பண்றாங்க போல. அதனாலதான் நம்ம பிள்ளைக்கு ஏதோ ஒன்று ஆனதும் இந்த பொண்ணு இவ்வளவு பயப்படுது, அழுகுது, கதறுதுன்னு நினைச்சு அவங்க இப்ப ரொம்ப சந்தோஷமா இருப்பாங்க. எப்படி என்னோட பெர்ஃபார்மன்ஸ்?
அப்படியே சீனை மாத்தியாச்சு. ஆனா இந்த பெர்ஃபார்மன்ஸ் ரொம்ப நல்லா இருக்குடி.
நீங்களும் நம்பி ஏமாந்துட்டீங்களா?
ஆமா பாத்தீங்களா? Very good, keep it up.
Thank you thank you. அப்புறம் இன்னொரு விஷயம்,
என்ன
இப்போ உங்க ரூம்ல வச்சு உங்ககிட்ட கொஞ்சம் சிரிச்சு பேசிட்டேன்னொடனே நீங்க அப்படியே எதுவும் கற்பனை கோட்டை எதுவும் கட்டிடாதீங்க.
என்னன்னு
என்னென்னமோ நினைச்சுக்கிடாதீங்க.
நான் என்ன நினைக்க போறேன்?
எனக்கு என்னமோ உங்களை பிடிச்சிருக்கு, அதனாலதான் அப்படி சிரிச்சு சிரிச்சு பேசிட்டேன் அப்படி இப்படின்னு தப்பா எதுவும் நினைச்சுக்கிடாதீங்க. அப்படி எதுவும் தப்பா நினைச்சு என் மேல காதல் எதுவும் வந்துடாம.
ஹே ஹே, அப்படி வேற நினப்பு இருக்கா உங்களுக்கு? எனக்கு என் தங்க பிள்ளை இருக்காங்க. அவங்கள தவிர வேற யாரையும் எந்த எண்ணத்தோடையும் நான் நிமிந்து கூட பார்க்க மாட்டேன்.
பெரிய தங்கப்பிள்ளையா தங்கப்பிள்ளை.
இவ்வளவு நேரம் மொழியை உருட்டி உருட்டி என்ன பேச்செல்லாம் பேசிட்டு இப்ப பாத்தியா? என்ன நீங்க ஒண்ணும் அப்படி என்ன பத்தி தப்பா நினைச்சுக்காதீங்க என்ன?
ஆ சரி சரி, எனக்கும் ஆள் இருக்கு.
ஆ ஆமால, ஆமா நானும் கேட்கணும்னு நினைச்சுக்கிட்டே இருந்தேன். அவர் பேர் என்ன?
இப்படி திடீர்னு பேர் என்னன்னு கேட்டா நான் என்ன சொல்லுவேன்?
என்ன பேர் என்னங்கிறத இனிமே தான் யோசிக்கணுமா?
எதுக்கு அவர் பேரை சொல்றதுக்கு நான் எதுக்கு யோசிக்கணும்? என்னமோ புதுசா நான் தான் பேர் வைக்க போற மாதிரி. ஏற்கனவே வச்சிருக்காங்கல்ல.
அதான் அந்த பேர் என்னவோ?
அது அவர் பேரு வெள்ளச்சாமி.
என்னது என்னது? Come on once again.
Vellachami.
அப்படி இல்லாம பேர் வைப்பாங்க?
ஆமா, அவங்களோட குலசாமி பேரு. ஏன் உங்களுக்கு மட்டும்தான் கருப்பசாமின்னு வைக்கணுமா என்ன?
ஆனாலும் கொஞ்சம் சுமாரா தான் இருக்கு பேரு.
உங்க பேரை விட நல்லா தான் இருக்கு. அவர் ஆள் எப்படி இருப்பார் தெரியுமா? நல்லா எம்ஜிஆர் மாதிரி தக தகன்னு கலரா இருப்பாரு. உங்களை மாதிரி ஒன்றும் கிடையாது.
ஏன் எனக்கு என்ன குறைச்சல்?
கலர் தான் கொஞ்சம் குறைச்சல்.
ஆ இருந்துட்டு போகட்டும். என் தங்க பிள்ளை பக்கத்துல நின்னா அவங்க கலருக்கு நான் நல்லா எடுப்பா இருப்பேன்.
ரொம்ப தான் பெருமை. வாய்க்கு வாய் தங்கப்பிள்ளை தங்கப்பிள்ளைன்னு சொல்றதை நிறுத்துங்க. யார் காதுலயாவது விழுந்தா சந்தேகம் வந்துட போகுது.
ஓ அப்படி ஒண்ணு இருக்கோ?
ம் ஆமா, உங்களுக்கு எல்லாத்தையும் எடுத்து எடுத்து கொடுக்கணும். என்னத்தை தான் படிச்சு சிபிஐ ஆனீங்களோ?
அது ஏண்டி உனக்கு இந்த டவுட் அடிக்கடி வருது?
நீங்க பாக்குற வேலை அப்படி, அதனாலதான் டவுட் வருது.
நல்ல வேளை டீ போட்டு பேசினதை கவனிக்கல போல.
ஆமா இருங்க இருங்க, இப்ப என்ன சொன்னீங்க?
என்ன சொன்னேன்?
இப்ப என்ன சொன்னீங்க திரும்ப சொல்லுங்க.
ஆமா நான் அந்த டீ சேல் ஒரு ஊர்ல லேக் ஆயிருக்கு, அது என்ன ஏதுன்னு கொஞ்சம் பார்க்க சொன்னேன், யோசிச்சு வச்சீங்களா?
நான் எவ்வளவோ யோசிச்சு பார்த்தேன், எனக்கு ஒரு யோசனையும் வரமாட்டேங்குது சார்.
நல்ல வேளை பேச்ச மாத்தினதும் அப்படியே அதை மறந்துட்டாங்க. அதெல்லாம் ஒண்ணும் யோசிக்க தெரியாது. ஆனா என்னை எதிர்த்து பேச சொல்லுங்க, நல்ல 8 ஊருக்கு கேக்குற மாதிரி பேசுவாங்க.
நானா?
பின்ன என்ன நானா?
அது சார் உங்ககிட்ட எனக்கு அந்த மாதிரி பேசுறதுக்கே வருது.
வரும்ல, எதிர்த்து பேசுறதுக்கு வரும், சட்ட காலரை புடிச்சு என்னடா திருட்டு பயிலன்னு கேக்குறதுக்கு வரும், இன்னும் என்னென்னலாம் வரப்போகுதோ எனக்கும் தெரியல.
சாரி.
சரி சரி, இப்போ அந்த விஷயத்தை எப்படி சரி பண்றது?
எந்த விஷயத்த?
Tea sale lagging.
Lagging lagging அது எதனால லேக் ஆயிருச்சுன்னா, எனக்கு தோன்றதெல்லாம் ஒரே ஒரு விஷயம்தான், உங்க டீ நல்லல, அதனாலதான் வாங்கல.
அப்ப மத்த ஊர்ல எல்லாம் நல்லா தானே விக்குது, சேல்ல நம்பர் 1 இருக்கும். அப்ப இந்த ஊர்ல மட்டும் எப்படி நல்லா இல்லாம போகும்?
ஆமா அதானே. அப்போ ஒருவேளை உங்க டீ நிஜமாவே நல்லா தான் இருக்கோ?
ஏய் பிச்சு போடுவேன் பிச்சு.
இப்படி பண்ணா என்ன?
எப்படி?
அந்த காலத்துல மன்னரும் மந்திரியும் நாட்டுல எல்லாம் கரெக்டா நடக்குதா அப்படின்னு பாக்குறதுக்கு நைட்டு மாறு வேஷத்துல நகர்வலம் போவாங்களாம். அந்த மாதிரி நம்மளும் அந்த ஊருக்கு மாறு வேஷம் போட்டு போயிட்டு வருவோமா?
அதுக்கு எதுக்கு மாறு வேஷம் போடணும்? நம்ம சும்மா போனாலே நம்மள யாருக்கும் தெரியாது.
ஒரு எக்ஸாம்பிளுக்கு அதை சொன்னேன். அதுக்காக மாறு வேஷம் போட்டுக்கிட்டா போறது? நம்ம சும்மாவே போவோம், போய் என்ன ஏதுன்னு பாப்போம்.
அதுக்கெல்லாம் டைம் இல்ல, இன்னும் 3 நாள்ல டீலர்ஸ் மீட்டிங் இருக்கு.
அப்படின்னு நீங்களே யோசிச்சு என்ன மாதிரி பண்ணுங்க, எனக்கெல்லாம் யோசிக்க தெரியல.
அப்படின்னா இந்த மாசம் சேலரி கிடையாது.
நான் மற்ற வேலையெல்லாம் பாக்குறேன்ல, எவ்வளவு ரிப்போர்ட் டைப் பண்ணி வச்சிருக்கேன்.
அந்த டைப்பிங் ஒர்க்குக்கு மட்டும் உங்களுக்கு ஆயிரக்கணக்கில் தூக்கி கொடுக்கறதுக்கு என்ன பார்த்தா எப்படி தெரியுது?
ஹாஸ்பிட்டல் ரெக்கார்ட்ஸும் பாக்குறேன்ல.
இப்போ என்ன பிரச்சனை இருக்கோ அதை தான் சரி பண்ண பார்க்கணும். அந்த வேலையெல்லாம் பாக்குறதுக்கு ஒரு நார்மல் டைபிஸ்டே போதும்.
அப்போ ஒரு டைபிஸ்ட் வேலைக்கு வச்சுக்கிட வேண்டியதுதானே, என்ன எதுக்கு வச்சிருக்கீங்க?
சரி இப்ப கிளம்புங்க, நான் வேற ஆளை பாத்துக்கிறேன்.
நான் போறேன், எனக்கு என்ன?
கிளம்புங்க, 1.5 லட்சம் ரூபாய் எடுத்து வச்சுட்டு கிளம்புங்க.
உங்க தம்பி அன்னைக்கே 1.5 லட்ச ரூபாய் நான் தாரேன், எங்க அண்ணன் கிட்ட கொடுத்துட்டு நீங்க எப்படியாவது இங்க இருந்து போயிருங்கன்னு சொன்னாரு. செவனேன்னு வாங்கி உங்ககிட்ட கொடுத்து கடன் அடைச்சிருந்துருக்கணும்.
அப்படி இல்லாம சொன்னாவன்.
ஆமா, அவர் ஒண்ணும் உங்களை மாதிரி கிடையாது, ரொம்ப நல்லவர்.
அப்படியா? அப்ப அவங்ககிட்ட வாங்கி என்கிட்ட கொடுத்துருக்க வேண்டியதானே?
செஞ்சிருந்திருக்கணும். அதை செய்யாம விட்டேன் பார்த்தீங்களா, அது ஏன் தப்பு தான். எப்படியும் கடன் தானே வாங்க போறோம், அது எதுக்கு இன்னொரு ஆள்கிட்ட வாங்கி இன்னொரு ஆள்கிட்ட கொடுக்கணும், இருந்த மணிக்கே இருக்கட்டும்னு நினைச்சு விட்டேன். எனக்கு தேவைதான். அவர் சொன்னதை நான் அப்பவே கேட்டிருந்திருக்கணும்.
அவன் சொன்னதை தானே கேட்டுட்டு இருக்கீங்க.
என்ன கேட்டுட்டு இருக்கேன்?
இல்லையாக்கும்? இப்ப அவன் சொன்னதை கேட்டுதானே இந்த கல்யாணத்துக்கே நீங்க அக்ரிமெண்ட் போட்டிருக்கீங்க.
ஆமா, ஆனா அதெல்லாம் அவருக்கு தெரியாது. என்ன அவர்கிட்ட அப்படிலாம் எதுவும் சொல்லிடாதீங்க, இப்ப கொஞ்ச நேரத்துல வந்துருவாரு.
கொஞ்ச நேரத்துல வந்துருவானா? இங்கே வந்துகிட்டு இருக்கான்.
ஆமா, உங்களுக்கு தெரியாதா?
இல்லையே, எனக்கு தெரியாதே. என்ன
உங்க தம்பி, உங்க அக்கா, வெண்ணிலா மேடம், அப்புறம் இந்த குட்டிமா பொண்ணு 4 பேரும் கிளம்பி இங்க வந்துகிட்டு இருக்காங்க.
என்கிட்ட ஒன்னும் சொல்லல.
சொல்லலையா? நல்ல தேவைதான் உங்களுக்கு.
அதுல என்னடி உங்களுக்கு எப்படி ஒரு சந்தோஷம்?
உங்க தம்பி உங்ககிட்டயே ஒண்ணும் சொல்லாம அவர் பாட்டுக்கு இங்க கிளம்பி வர்றாரு. எதுக்கு வராருன்னு கூட உங்களுக்கு தெரியல. Same same puppy same.
ஆனா என்ன வாரி விடுறதுல மட்டும் இந்த பொண்ணுக்கு என்ன ஒரு சந்தோஷம்னு பாரு. அதுல நான் டீ போட்டு பேசுனதை கூட கவனிக்கல. அப்படி என்னங்க கோவம் உங்களுக்கு என் மேல?
என்ன கோபம்?
என் மேல உங்களுக்கு கோவமா தானே இருக்கீங்க?
சேச்சே, கொலை வரியில இருக்கேன்.
எதுக்குங்க அப்படி நான் என்ன பண்ணிட்டேன் உங்களுக்கு?
நீங்களா என்ன பண்ணல? கொஞ்சம் நெஞ்சமா பண்ணிருக்கீங்க.
அப்படி என்ன பண்ணேன்னு தான் சொல்லுங்களேன் கேட்போம்.
அது என்னன்னு நான் சொல்ல மாட்டேன், உங்களுக்கா ஒரு நாளைக்கு புரியும்.
யாருக்கு? எனக்கு?
ஆமா, முதல்ல அந்த எல்லாம் தெரிஞ்ச மாதிரி பேசுறதை நிப்பாட்டுங்க. என்ன
யாரு, நானா?
நீங்க தான் சார், நீங்க தான். சரி தள்ளுங்க, வழி விட்டு நில்லுங்க. என் கொழுந்தனார் இன்னும் கொஞ்ச நேரத்துல வந்துருவாரு, நான் போய் அவரை welcome பண்ணணும்.
கொழுந்தனாரா? இது எப்போல இருந்து?
ஆமா, ஒரு 6 மாசத்துக்கு.
சரி, அவன் உங்களுக்கு கொழுந்தனாருன்னா அப்ப நான் யாரு?
என் கொழுந்தனாரோட அண்ணன்.
அடி தங்க புள்ள, என்ன சேட்டன்னு பாத்தியா? ப்ரோ, my dear bro. டேய் தம்பி வாடா, இங்க வர்றதா சொல்லவே இல்லை என்கிட்ட. நீ கூட தான் உன்னை யாரோ ஷூட் பண்ண விஷயத்த என்கிட்ட சொல்லவே இல்லை. அம்மா சொல்லாட்டி எனக்கு தெரிஞ்சிருக்கவே தெரிஞ்சிருக்காதுல்ல. அதுக்கு தான் உனக்கு ஒரு சின்ன பனிஷ்மெண்ட். என்னோட ப்ரொஃபஷன்ல இதெல்லாம் ரொம்ப கேஷுவல்டா. இதையெல்லாம் வீட்டுல சொல்லி எதுக்கு எல்லாரையும் பயப்பட வச்சுக்கிட்டுன்னு தான் சொல்லாம விட்டுட்டேன். என்னமோ மலர் கூட போன்ல பேசிட்டு இருக்கும்போது அந்த இன்சிடென்ட் நடந்ததுனால எல்லாருக்கும் தெரிஞ்சிருச்சு. ஆமா, மேரேஜுக்கு ஓகே சொல்லிட்ட போல.
ஆமா, நீ என்ன சொல்லி உங்க மைனி மனசை இப்படி மாத்தி வச்சிருக்க? என்னமோ சொல்லிட்டு போறேன், உனக்கு என்ன? நீ என்ன சொன்ன? அவங்க என்கிட்ட மேரேஜுக்கு கேட்க மாட்டாங்கன்னு சொன்ன, கேட்க வச்சேனா இல்லையா? ஏண்டா என்னடா சொல்லி வச்சிருக்க? அதான் உனக்கே தெரியுமே ப்ரோ, முன்னாடி சொன்னதுதான். இல்ல இல்ல, நீ புதுசா வேற ஏதோ சொல்லி வச்சிருக்க. வெண்ணிலா வேற போன்ல அழுதாங்களாம். அதுவா, அவளுக்கு வீட்டுல ஏதோ பிரச்சனை போல, அதை நினைச்சு அழுதுருக்கா. அத மைனி இதுக்காக தான் அழுகுறான்னு நினைச்சு தப்பா புரிஞ்சுக்கிட்டாங்க. வீட்டுல பிரச்சனையா? என்ன பிரச்சனை? அது என்னமோ யாருக்கு தெரியும். வீடுன்னு இருந்தா ஏதாவது பிரச்சனை இருக்கதான் செய்யும். அவளை யாராவது திட்டியிருப்பாங்க, அவங்க அப்பா இல்லைன்னா அவங்க பாட்டி யாராவது திட்டியிருப்பாங்க, அதுக்கு அழுதுருப்பா. ஏண்டா அப்பா திட்டிட்டாங்க பாட்டி திட்டிட்டாங்கன்னு அலற பொண்ணாடா அவங்க? என்னமோ ப்ரோ, நான் கேட்டதுக்கு அப்படிதான் சொன்னான். நிஜமா தானா? ஆமா, பின்ன என்ன பொய்யா சொல்றேன்? வேணா அவகிட்ட கேட்டுக்கோ. டேய், இதெல்லாம் நான் எப்படிடா போய் அவங்க கிட்ட கேட்பேன், எதுக்கு அழுதீங்க என்ன ஏதுன்னு? அப்புறம் என்ன, அப்படியே விடு. ஆமா, இப்ப எதுக்கு வந்திருக்கீங்க எல்லாரும்? அதுவா, என் செல்ல ப்ரோ ஒருத்தர் இங்க இருக்காரு, அவருக்கும் என் மைனிக்கும் பூ வச்சுட்டு அப்படியே பரிசு போட்டு போயிடலான்னு வந்தோம். அடே என்னடா சொல்ற? ஆமா, நாளைக்கு உனக்கும் மைனிக்கும் என்கேஜ்மெண்ட். அடே அது எப்படிடா என் கல்யாணத்தை என்னையே கேட்காம நீயும் உன் மைனியும் பிளான் பண்ணிக்கிட்டு இருக்கீங்க? ஹஹா, இது மைனிக்கே தெரியாது. இப்போ என்னமோ எல்லாம் தெரிஞ்ச மாதிரி பேசிட்டு போனாங்க. என்னமோ எனக்கு என்ன தெரியும், நான் எதுவுமே சொல்லல ப்ராமிஸா. ஆனா கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி பேசின பேச்ச பார்க்கணுமே, என்னமோ எல்லாம் தெரிஞ்ச மாதிரி ஒரு பேச்சு. என் மைனி சிபிஐ ஆபீசரோட ஒய்ஃப் ஆக போறாங்கல்ல, அதான் உனக்கே டஃப் கொடுக்க பாக்குறாங்க. ஆனா நீ அவங்க கூட சேர்ந்துகிட்டு சேட்டை பண்றியா இல்ல அவங்க உன் கூட சேர்ந்துகிட்டு இப்படி சேட்டை பண்றாங்களான்னு தெரியல. ரெண்டு பேரும் சேர்ந்து என்ன நல்லா உருட்டி விளையாடுறீங்கடா. ப்ரோ, இதுதான் ப்ரோ ட்ரெய்லர், இன்னும் மெயின் பிக்சர் நிறைய இருக்கு. ஆ அப்படியா? ஆமா, பின்ன நீ எப்படிதான் சமாளிக்க போறேன்னு நானும் பாக்குறேன். வா வா, உள்ள போலாம் வா. அக்கா குட்டிமாலாம் எங்கடா? அவங்க எல்லாம் முன்வாசல் வழியா போயிட்டாங்க, நான் தான் நீ இங்க இருக்கிறத பார்த்துட்டு இங்க வந்தேன். டேய், இப்ப தானடா வந்த, நான் இங்க இருக்கிறது உனக்கு எப்படி தெரிஞ்சது? அதுவா, என்னோட மைனி இந்த பக்கத்துல இருந்து சிரிச்சுக்கிட்டே ஓடி வந்தாங்க, அதான் கெஸ் பண்ணேன் நீ இங்கதான் இருக்கணும்னு. எப்படி என்னோட கெஸ்ஸிங் கரெக்டா இருந்ததா? ஆனாலும் கல்யாணம் வேணாம் கல்யாணம் வேணாம்னு சொல்லிட்டு என் மைனியை எப்படி வெக்கப்பட்டு சிரிச்சு ஓடுற அளவுக்கு பண்ணி வச்சிருக்க. எது அவங்க எதுக்கு சிரிச்சுக்கிட்டு போனாங்கன்னு உனக்கு தெரியுமா? தெரியும் ப்ரோ, இந்த விஷயத்துல நான் உனக்கு சீனியர். ஒழுங்கா தம்பி சொல்றத கேட்டு நட. வா வா வா. அடே, அவங்க என்ன வாரி விட்டுட்டு சிரிச்சுட்டு போனாங்கடா. ஆ சரி சரி, வா ப்ரோ வா, ரொம்ப நடிக்காத. நடிக்கிறேனா? இவங்க ரெண்டு பேரும் மனசுல என்னதான் நினைச்சுக்கிட்டு இருக்காங்க? ஐயய்யா, இது எங்க போய் முடிய போகுதுன்னு தெரியலையே. ஐயா கருப்பசாமி, நீதான் ஐயா உன் பிள்ளைய காப்பாத்தணும்.
வெண்ணிலா வாம்மா, நல்லா இருக்கியா? நல்லா இருக்கேன் தே.
எத்தே ஆசீர்வாதம் பண்ணுங்க தே.
நல்லா இருடா, நல்லா இரு, தீர்க்காயுசா சந்தோஷமா இருக்கணும் என்னைக்கும்.
இன்னைக்கு தான் உங்களை முதல்ல நேரில் பார்க்குறேன், ஃபோட்டோவில் தான் காமிச்சாரு.
சரிடா பிள்ளை, சரி எந்திரி எந்திரிமா எந்திரி. குட்டிமானு எப்படிடா இருக்க?
நல்லா இருக்கேன் பாட்டி, நீங்கள் எப்படி இருக்கீங்க?
எனக்கு என்ன, 3 பிள்ளைங்களை பெத்துட்டு மகாராணி மாதிரி இருக்கேன்.
சொன்னாலும் சொல்லாட்டினாலும் நீங்கள் மகாராணி தான் பாட்டி.
ஆமா, ராஜமாதா. ஆமா ஆமா. பிஸ்னஸ் எப்படிம்மா போகுது? நல்லா போகுது. நீ ஹாஸ்பிட்டலுக்கு அடிக்கடி போய் பார்க்குறியா?
அம்மாலாம் ஹாஸ்பிட்டல் பக்கம் போகிறதே இல்லை பாட்டி, மாமா தான் பார்த்துக்கிறாங்க.
அடியே, வந்த உடனே என்னை பற்றி வத்தி வைக்காதடி. ஏம்மா, எனக்கு வீட்லேயே வேலை சரியா இருக்குமா. அதுவும் இல்லாமல் மலர் தான் இப்போ ரெக்கார்ட்ஸ் எல்லாம் பார்த்துக்கறாள்ல, அப்புறம் நான் வேற எதுக்கு தனியாக ஹாஸ்பிட்டல் போய்கிட்டு? ஹாஸ்பிட்டல் மேனேஜ்மெண்ட்டாக கோமும் பார்த்துக்கிறா. நான் போனால் எனக்கு ஒரு வேலையும் கிடையாது. உடையவங்க பார்க்கலைன்னா ஒரு முழம் கட்டைன்னு சொல்லுவாங்க எந்த வேலைனாலும். அடிக்கடி சும்மா போய் எட்டியாவது பார்த்துட்டு வா. ம் சரிம்மா. வெண்ணிலா, நீ இவ்வளவு தூரம் வந்திருக்கையேடா, உங்கள் வீட்டில் ஒன்றும் சொல்லலையா?
எங்கள் வீட்டில் யாத்தே?
அம்மா, நான் வெண்ணிலா வீட்டுல போய் இந்த மாதிரி நாங்க கொடைக்கானல் போறோம், வெண்ணிலாவை எங்க கூட அனுப்ப முடியுமான்னு பர்மிஷன் கேட்டேன். அதுக்கு அவங்க என்ன மாப்பிள்ள இப்படி எல்லாம் கேக்குறீங்க, தாராளமா கூட்டிட்டு போங்க, உங்களுக்கு இல்லாத உரிமையான்னு சொல்லி அனுப்பி வச்சுட்டாங்க.
இந்த மாடு எப்படி மாற்றி மாற்றி பேசுதுன்னு பார்த்தியா? சரிப்பா சரி, அவ்வளவு நம்பிக்கை உன் மேலே. ம் ம்.
ஹாய் மைனி, எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கேன் குழந்தைனாரே, நீங்கள் எப்படி இருக்கீங்க?
கொழுந்தனாரா? Thank you மைனி.
அம்மா வெண்ணிலா மேடம், நீங்கள் எப்படி இருக்கீங்க? ஏன் டீச்சர் அவரை மட்டும் குழந்தைனாருன்னு கூப்பிடுறீங்க, என்னைய மட்டும் மேடம்னு கூப்பிடுறீங்க? நீங்கள் கூட தான் என்னைய டீச்சர்னு கூப்பிடுறீங்க. அப்படின்னா நானுமே உங்களை அக்கான்னு கூப்பிடுறேன், நீங்கள் என்னை வெண்ணிலான்னு கூப்பிடுங்க. ம் சரி. எத்தே எப்படித்தே இருக்கீங்க? குட்டிமா பொண்ணு, நான் நல்லா இருக்கேன், நீ எப்படி இருக்க? நான் நல்லா இருக்கேன் தே. இந்த ஊர் குளிர்லாம் உங்களுக்கு செட் ஆயிடுச்சா? ஆ, வீட்டுக்குள்ள இருக்கும்போது இந்த பின்னாடி பாத்தியா நல்லா கனகனன்னு இருக்கும், வெளியே போனா ஸ்வெட்டர் போட்டுக்குவேன். ம் பாத்துக்கோங்க, கொஞ்ச நாள் ஆனா பழகிடும். ஆ சரி. மைனி.
ஏதேது இங்கே வந்து ரொம்ப தெளிஞ்சிட்டா போல. என்ன மலரு, நல்லா இருக்கியா?
நல்லா இருக்கேன் மைனி, நீங்க எப்படி இருக்கீங்க?
உன் புண்ணியத்துல நல்லா இருக்கந்தா.
ஏன் புண்ணியம்மா?
ஆமா பின்ன இல்லையா, இப்போ உனக்காகத்தானே கொடைக்கானல் வந்திருக்கோம், நல்லா குளு குளுன்னு. ஏண்டா தம்பி பெரியவனே எப்படி இருக்க?
நல்லா இருக்கேன்க்கா.
அடே சின்னவனே, நீ எப்படி இருக்க?
ஏ அக்கா, உன் கூட தானே வந்தேன்.
இல்லை வரிசையா எல்லாரையும் நல்லா இருக்கேன் நல்லா இருக்கேன்னு கேட்குறமே, நீ வரிசையா நிற்கிறேல, அதான் உன்னையும் கேட்டு வைப்பமேன்னு கேட்டேன்.
வாய் மூடு, ரொம்ப பண்ணாதுன்னு. டேய் குட்டிமா,
மாமா உங்களை யாரோ ஷூட் பண்ண ட்ரை பண்ணதா சொன்னாங்க, என்ன மாமா ஆச்சு?
அதெல்லாம் சும்மாடா, ஒன்னும் இல்ல. மாமாக்கு ஒன்னும் ஆகல.
பார்த்து இருங்க மாமா, நீங்க எப்பவும் நல்லா கேர்ஃபுல்லாக தானே இருப்பீங்க, அதை எப்படி கேர்லெஸ்ஸாக விட்டீங்க?
ஆல் is well, எல்லாம் நல்லதுக்கு தான்.
எது துப்பாக்கியில சுட வந்தது நல்லது காக்கும்.
ஆமாடா, அதனால முடியாம இழுத்துக்கிட்டு இருந்த ஒரு கேஸ் சீக்கிரமா முடிஞ்சிருச்சு.
அப்படியா?
ம், எத்தனை நாள் லீவ் போட்டு வந்திருக்கீங்க?
2 நாள்.
ம், சரிதான். வெண்ணிலா நல்லா இருக்கீங்களாமா?
நல்லா இருக்கேன் மாமா, நீங்க எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கேம்மா. எத்தனை நாள் லீவ்?
2 நாள் மாமா.
வீட்ல எல்லாரும் நல்லா இருக்காங்களாமா? அப்பா, பாட்டி, தம்பி, தங்கச்சி
எல்லாரும் நல்லா இருக்காங்க மாமா, சந்தோஷமா இருக்காங்க. அப்பாவுக்கு லாட்டரி சீட்ல பிரைஸ் விழுந்திருக்கு.
அப்படியா? உங்க அப்பா லாட்டரி டிக்கெட்லாம் வாங்குவாரா என்ன?
ம், வாங்குவாரு.
அதெல்லாம் பேட் ஹேபிட் இல்ல?
சொன்னா கேட்கவே மாட்டாரு. நாங்க திட்டிக்கிட்டே இருப்போம். ஆனா இப்ப அது நல்லதாவே போச்சு மாமா.
இந்த லாட்டரி டிக்கெட் வாங்குறதெல்லாம் சூதாட்டம் மாதிரி தான். அது என்னைக்கும் நம்ம குடும்பத்துக்கு நல்லது பண்ணவே பண்ணாது. சும்மா ஒரு 500 1000 ரூபாய்க்காக வருஷம் பூரா நம்ம டிக்கெட்டுக்கு காசு செலவு பண்றாப்புல இருக்கும். தேவையா இதெல்லாம்?
ஆஹா, 500 1000 இல்ல மாமா, 50 லட்சம் ரூபா.
50 லட்சமா லாட்டரி இல்லையா?
ஆமா மாமா.
இந்தா போதும் உங்க குடும்பத்து புராணம், நிப்பாட்டு.
அடே பெரியவனே, நீ ஏன்டா எப்போ பார்த்தாலும் எல்லார்கிட்டையும் என்கொயரி பண்ணிக்கிட்டே இருக்க?
சாருக்கு இதுதான் வேலை, கிரைம் பிரான்ச்சில் இருக்காராமா, அடிக்கடி ப்ரூவ் பண்ணிக்கிட்டே இருக்கணும் அவருக்கு.
என்கொயரி எல்லாம் பண்ணல, சும்மா தான் விசாரிச்சேன்.
குழந்தனாரே, உங்க அண்ணனுக்கு வேற வேலையே இல்ல. 50 லட்சம் ரூபாய் விழுந்திருக்குன்னு சொன்னா அப்படியான்னு சந்தோஷப்பட்டு கேட்கறத விட்டு போட்டு உடனே என்கொயரி ஸ்டார்ட் பண்ணிட்டாரு பாத்தீங்களா?
நல்லா திட்டுங்க மைனி.
நானா நான் சொன்ன கேப்பாரா?
உங்களுக்கு தான் ஃபுல் ரைட்ஸ் இருக்கு. ஒரு ஏத்து ஏத்துங்க.
இங்க பாருங்க, வீட்டுக்கு முதல் தடவையா வந்திருக்கிற பிள்ளைய நிக்க வச்சு கேள்வியா கேட்டுக்கிட்டு இருக்காதீங்க. வீட்டுக்கு மூத்த பிள்ளையா லட்சணமா பொறுப்பா வந்தவங்கள வாங்கன்னு கூப்பிட்டு உட்கார வச்சு பழகுங்க. ஒன்னும் தெரிய மாட்டேங்குது, எல்லாம் நான் தான் சொல்லி கொடுக்க வேண்டியதா இருக்கு. குழந்தனாரே எப்படி
ஃபோர்ஸ் பத்தல.
இப்ப பாருங்க. ஏங்க இப்ப ஆக வேண்டிய வேலையை பார்க்க போறீங்களா என்ன?
இந்த பாத்துறேன்டி இரு. ஆமா, என்ன விஷயம்? எல்லாரும் சொல்லாம கொள்ளாம வந்திருக்கீங்க, அதுவும் வெண்ணிலாவை கூப்பிட்டுக்கிட்டு.
தம்பி, நீ கல்யாணத்துக்கு சம்மதிச்சிட்டேன்னு அம்மா சொன்னாங்க. அதான் கையோட பூ வச்சுட்டு பரசம் போட்டு போயிடலான்னு வந்தோம்.
அடியே மலரே, என்னடி இவங்க எப்படி பண்ணிட்டு இருக்காங்க? இந்த பக்கம் கொஞ்சம் வாடி.
குழந்தனாரே நீங்க இங்கிட்டு கொஞ்சம் வாங்க.
இந்தா வந்துட்டே, ரெண்டு பேரும் கட்டி உருளுங்க.
சார் என்ன வார்த்தைக்கு வார்த்தை டீ போட்டு பேசுறீங்க?
அது வேற ஒண்ணும் இல்ல, நம்ம அந்த அளவுக்கு அந்யோன்யமா இருக்கிற மாதிரி காட்டினா தானே அவங்க நம்புவாங்க. தம்பி வேற ஊர்ல இருந்து வந்திருக்கான், அவன் பார்வையில இருந்தெல்லாம் எதுவும் தப்பாது. நீங்களும் அதே மாதிரியே கொஞ்சம் கோஆபரேட் பண்ணுங்க.
இருந்தாலும் இது கொஞ்சம் ஓவரா இருக்கு, அடக்கி வாசிங்க
அந்த அளவுக்கு எனக்கு லவ் உங்க மேல
அப்படின்னு இவங்க எல்லாரும் நம்பணும் அதானே? உடனே ஒரு சிரிப்பு, அப்ப அதுக்கு தானே?
ஆமாடி பின்ன.
இப்ப நம்ம ரெண்டு பேரும் தானே பேசிக்கிட்டு இருக்கோம், இப்ப எதுக்கு டி?
சரிடி, எல்லாரும் நம்மளையே பாக்குறாங்கடி, அந்த பக்கம் திரும்புடி.
ஏன்டா பெரியவனே, இந்த பிள்ளை மேலே மும்பிட்டு ஆசையை வச்சுக்கிட்டுதே அன்னைக்கு பொண்ணு பார்க்க போன அன்னைக்கு ஒன்றுமே பேசாம வாயை திறக்காம வந்துட்டியாக்கும்.
உங்க அக்காவை பாருங்க, நம்பிட்டாங்க.
பின்ன ஐயாவோட பெர்ஃபார்மன்ஸ் அப்படி.
கல்யாணம் முடியற வரைக்கும் இப்படியே கண்டினியூ பண்ணுங்க.
நீ சொல்லிட்டு அதுக்கு மறு பேச்சு ஏதடி பிள்ளை, ரைட்? அப்படியே நடந்துக்கலாம்.
சரி, எதுக்கு என்ன இந்த பக்கம் வர சொல்லி கூப்பிட்டீங்க?
அதுவா, பர்சம் போடுறதுக்கு தாய் மாமா வீட்டுல இருந்து யாரும் வரல, என்ன ஏதுன்னு வீட்டுக்கு மூத்த மருமகளா லட்சணமா பொறுப்பா கேளுடி.
இந்த கேக்குறேன்.
மைனி, உங்க தாய் மாமா வீட்ல இருந்து யாரும் வரலையா? இந்த அன்னைக்கு ஒருத்தவங்க வந்தாங்கல்ல, சண்டை போட்டாங்கல்ல வெண்ணிலாவுக்கு பூ வைக்க போகும்போது, அவங்க வரலையா?
வீட்டுக்கு மூத்த பிள்ளை, அவனுக்கு பரிசம் போடுறதுக்கு தாய் மாமா வீட்டில இருந்து யாரும் வரலைன்னா எப்படி? அவங்க நாளைக்கு காலையில வந்துடுறேன்னு சொல்லியிருக்காங்க. அவங்க கார்ல வருவாங்க.
நாளைக்கு காலையில வருவாங்க அவங்க கார்ல.
ஆ சரிடி பொண்டாட்டி, அப்படி பொறுப்பா இரு.
போதும் என்ன, ரொம்ப ஓவரா போய்கிட்டு இருக்கு உங்க நடிப்பு. நீங்க என்கிட்ட இப்படி எல்லாம் பேசுறத மட்டும் உங்க தங்க பிள்ளை பார்க்கணும், அப்புறம் இருக்கு உங்களுக்கு கச்சேரி.
ஐயோ ஆமா.
அந்த பயம் இருக்குல்ல மனசுக்குள்ள. அப்பதான் என்னமோ பெருசா பேசுனீங்க, என் தங்க பிள்ளை தவிர வேற யாரையும் நான் அந்த மாதிரி எல்லாம் பார்க்க மாட்டேன்னு. இப்ப எங்க போச்சு?
சரி சாரி, எல்லாம் ஒரு நடிப்பு தானே.
நடிப்பா இருந்தாலும் ஒரு அளவோட இருக்கணும்னு சும்மா வார்த்தைக்கு வார்த்தை டீ போட்டு பேசிக்கிட்டே இருக்கக்கூடாது. அப்புறம் நான் பதிலுக்கு டா போட்டேன், தாங்க முடியாது உங்களால.
எங்க போடுங்க பாப்போம்.
அடே என்னங்கடா ரெண்டு பேரும் மாத்தி மாத்தி ஏதோ வாய்க்குள்ளேயே பேசிக்கிட்டு இருக்கீங்க.
நீங்க எல்லாரும் சேர்ந்து பரிசம் போட இங்க வந்ததுல மலருக்கு ரொம்ப சந்தோஷமாக்கா. அதத்தான் என்கிட்ட சொல்லி சொல்லி சந்தோஷப்பட்டுக்கிட்டு இருக்காங்க. என்னடா பிள்ளை, என்ன ஆமா தானே?
ஏன் மலரு அப்படியா?
ஆமா மைனி, சந்தோஷம் இருக்கும்ல, இருக்காதா பின்ன? அதுவும் இல்லாம உங்க தம்பிக்கு தனக்கு பரிசம் போட வந்திருக்கிற அக்காவுக்கு ஆசையா 1 லட்சம் ரூபாய்க்கு பட்டுச்சேலை எடுத்து கொடுக்கணும்னு நினைக்கிறாராம். அதைத்தான் என்கிட்ட சொல்லிக்கிட்டு இருந்தாரு.
அதுக்கென்ன, இந்த கிளம்பிடுவோம், ரெடி ஆயிட்டு வாரேன்.
எப்படி 1 லட்சம் ரூபாய் எடுத்து ரெடியா வைங்க.
அதான் நான் சொன்னேன்ல, என்கிட்ட இந்த மாதிரி பேசுறதுக்கு மட்டும் மூளை நல்லா வேலை செய்யுதுன்னு.
மலரு அவங்கிட்ட சண்டை போடாதத்தா. எனக்கே 1 லட்ச ரூபாய்க்கு பட்டுச்சேலை எடுத்து கொடுக்குறான்னா அப்போ உனக்கும் நல்லா தான் எடுத்து கொடுப்பான்.
அப்படின்னு இன்னொரு 1 லட்சம் ரூபாய் எடுத்து வைங்க.
ஆ எடுத்து வச்சிடலாம். ஏற்கனவே கொடுக்க வேண்டிய 1.5 லட்சம் பிளஸ் 1 லட்சம் is equal to 2.5 லட்சம். எப்படி கூட்டி கழிச்சு பார்த்தா கணக்கு சரியா வருதா?
மைனி, எனக்கு இந்த பளபளன்னு பட்டுச்சேலை கட்டுறதெல்லாம் பிடிக்கவே பிடிக்காது. இப்ப நான் கட்டியிருக்கேன் பாத்தீங்களா, இந்த மாதிரி சிம்பிளா இருந்தா தான் பிடிக்கும்.
இருந்தாலும் கல்யாண பொண்ணு, நீ பட்டுச்சேலை கட்டலைன்னா எப்படி நாங்கெல்லாம் கட்டுறது?
அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை. நீங்க இந்த வீட்டுக்கு மூத்த பொண்ணு, இந்த வீட்டோட இளவரசி, நீங்க கட்டலாம் எப்படி வேணாலும். நான் கட்டலாமா? கட்டினாலும் எனக்கு பிடிக்காது, நல்லாவும் இருக்காது. எனக்கு சிம்பிளா இருந்தா தான் பிடிக்கும் மைனி.
ஆக்சுவலா இங்க என்ன நடக்குது?
குழந்தை என்னை உங்க அண்ணன் கிட்ட இருந்து காப்பாத்துங்க.
நீங்க தானே மைனி என்ன இந்த பக்கம் தள்ளி விட்டுட்டு அந்த பக்கம் போனீங்க.
தெரியாம வந்துட்டேன்.
இனிமேல் என் கூடவே இருங்க, நான் உங்களை பத்திரமா பாத்துக்கிறேன். ஓகேவா?
அப்படின்னா நான் அங்கிட்டு வந்துடவா?
வாங்க வாங்க ஓடியாங்க.
வெண்ணிலா, நீ ரெடி ஆயிட்டு வரையா? நம்ம கொடைக்கானலை சுத்தி பார்த்துட்டு வருவோமா?
மலருக்கு கொடைக்கானல்ல எல்லா இடமும் தெரியும் போல. ஆத்தாடி, வீட்டு வாசலை தாண்டி எங்கேயுமே கூட்டிட்டு போக முடியாது அந்த பிள்ளைய. இவங்க கொடைக்கானலை சுத்தி காட்ட போறாங்க போல. இன்னமும் பயம் போகலையா?
எனக்கு என்ன பையன், அதெல்லாம் நான் பயப்பட மாட்டேனே. நம்ம போவோம்க்கா. இங்க வீட்டுக்கு பின்னாடி பெரிய எஸ்டேட் இருக்கு, பாக்குறதுக்கு நல்லா இருக்கும். நம்ம போவோம் என்ன?
ம் சரிங்கக்கா. உனக்கு தெரியுமா, இங்க பெரிய எரும மாடெல்லாம் இருக்கு.
இங்கே ஒரு எருமை மாடா இருக்கு, ரெண்டு எருமை மாடு இருக்கு.
நான் ஒண்ணுதான் பார்த்தேன்.
நீ ஒன்று தான் பார்த்தியா? பின்னாடி திரும்பி பாரு, ரெண்டு எருமை மாடு நிற்கும்.
மைனி, நீங்க இவங்களையா சொல்றீங்க? நான் சொல்றது காட்டு எருமை.
நான் சொன்னது வீட்டு எருமை.
ஐயையோ, இதுக்கும் எனக்கும் எந்த சம்மந்தமும் இல்லை குழந்தனாரே, என்கிட்ட கோச்சுக்கிடாதீங்க.
அவ கிடக்குறா மைனி, அவ எப்பவும் இப்படிதான். அது ஒரு டெல்லி பசுமாடு.
ஐயையோ, மாட்டு கூட்டத்துக்கு நடுவுல வந்து நம்ம மாட்டிக்கிட்டோம் போலக்கா. ஆமா பாத்தியா வெண்ணிலா?
சரிடா, போதும் பேசுனது. வந்த காலோட நின்றுக்கிட்டே இருக்கீங்க. போங்க, போய் எல்லாரும் ரெஃப்ரெஷ் ஆகிட்டு வாங்க. சாப்பிட்டு கொஞ்ச நேரம் ரெஸ்ட் எடுக்கன்னா எடுங்க, இல்லைன்னா போய் சுற்றி பார்த்துட்டு வாங்க போங்க. நான் எங்கேயும் போகலம்மா, நான் வீட்டில் தான் இருக்க போகிறேன். வீட்டில் தான் இருக்க போகிறேன்னா வா, நம்ம ஐஸ்வர்யா வீட்டுக்கு வேணா போயிட்டு வருவோம் கொஞ்ச நேரம். ம் சரிம்மா, கொஞ்ச நேரம் கழிச்சு போவோம். இவங்க அந்த பக்கம் போனால் நம்ம இந்த பக்கம் போவோம். ஏப்பா, பிள்ளைங்களை கூட்டிகிட்டு போய் கொடைக்கானலை சுற்றி காட்டுறதுன்னா காட்டிட்டு வாங்க.
ஆ ஓகேம்மா.
சரி போங்க, போய் எல்லாரும் ரெடி ஆகிட்டு வாங்க, அப்புறம் பேசுவோம் உட்காந்து சாவகாசமாக நைட்டு. சாயங்காலம் போல் ஷாப்பிங் வேற போகணும்னு சொல்லியிருக்கான் தம்பி.
நான் எப்ப சொன்னேன்?
உன் பொண்டாட்டி சொன்னாலடா, வா கூட்டிட்டு போ.
சரிக்கா, அப்ப போலாம். குட்டிமா போடா, போய் ரெஃப்ரெஷ் ஆயிட்டு வாடா.
ம் சரிங்க மாமா.